ஐயா, போதுமா? வேற ஏதாவது வேணுமா?
ஒரு டீ மட்டும்.
ஆ சரி. இந்த போன் யார் இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கா திரும்ப திரும்ப? எடுக்கலனா விட மாட்டாவளோ. கடையில வர கஸ்டமரை பாக்கிறதுக்கா இல்லனா எதுக்கு போன் பேசிட்டு இருக்கிறதுக்கா? ஹலோ.
ஹலோ, சந்தியாவோட அம்மாவாமா?
ஆமா, நீங்க யாரு?
நான் உங்க டிபார்ட்மெண்ட் HOD பேசுறேன். காலேஜ்ல இருந்து பேசுறோம். கொஞ்சம் சீக்கிரமா காலேஜுக்கு வாங்க.
காலேஜுக்கு வரணுமா? ஏன் டீச்சர், என்ன ஆச்சு பிள்ளைக்கு?
பிள்ளைக்குலாம் ஒண்ணு ஆவல, நல்லா தான் இருக்கா. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
டீச்சர், இப்ப நான் வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன். சொந்தமா டீ கடை நடத்தினால நான் தான் ஃபுல் பொறுப்பா நின்னு பாத்துட்டு இருக்கணும். அதனால இப்ப வர முடியாது. 4 மணிக்கு மேல தான் எனக்கு எங்கனாலுமே போக முடியும். எதுனாலும் போன்லயே சொல்லுங்க டீச்சர், என்கிட்ட மறைக்காம. சந்தியா நல்லா தானே இருக்கா? ஒண்ணும் ஆவலல?
உடம்புக்குலாம் ஒண்ணும் ஆவல, நல்லா தான் இருக்கா. ஆனா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கண்டிப்பா இப்ப வரணுமா?
ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போங்கம்மா.
ஆ சரி டீச்சர். அவிய அப்பா ஏதாவது அனுப்பட்டா?
ஆ, யார் வந்தாலும் போதும். ஆ சரி, ஓகே.
மேம், எங்க அம்மா ஒரு ஹோட்டல் நடத்தியாவ. அது நடத்தி தான் எங்களையும் படிக்க வைக்காவ மேம். நான் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். எதுனாலும் எங்க அம்மாட்ட ஓப்பனா சொல்லிடுவேன். இது என் பேக்ல எப்படி வந்தனே தெரியல. நீங்க இப்ப எங்க அம்மா வர கூப்பிட்டு அவிய பாவம் ரொம்ப கவலைப்படுவாங்க மேம்.
ஏம்மா, இவ்வளவு அழகா உனக்கு பேச எப்படிமா தெரியுது? உனக்கு தெரியாம இந்த டெய்ரி மில்க் சில்க் இன்னைக்கு பார்த்து எப்படி உன் பேக்ல வரும்?
அதான் எனக்கு தெரியல மேம். அந்த ரெஜியோடது தான் மேம். அவ தான் என் பேக்ல வச்சிருக்கா. நான் வேணா 100% அடிச்சு சொல்லுவேன். நீங்க எப்படியாவது செக் பண்ணி பாருங்க மேம்.
உங்க அப்பாட்ட முதல்ல பேசிட்டு, உங்க அம்மாவால வர முடியாதா, உங்க அப்பா வருவாங்களாம். அப்பாட்ட பேசிட்டு அதுக்கு பிறகு செக் பண்ணுவோன்னு.
முதல்ல கரெக்டா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் அவள கூப்பிட்டுருக்கலாம்ல.
நீ யார் எனக்கு ஆலோசனை சொல்லிதுக்கு? நான் HOD, நான் சொல்றத நீங்க கேட்கணும். நீ என்ன எனக்கு சொல்லிட்டு உட்கார்ந்திருக்க? பேசாம இரு, கிளாஸ்க்கு போ.
மேம்.
போமா.
சரி.
நீங்க என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? கிளாஸ்க்கு போங்க.
ஆ சரி மேம். அந்த டெய்ரி மில்க்?
ஏன் உங்களுக்கா வேணும்? இத ஸ்டாஃப் ரூம்ல கொண்டு வைக்க போறேன், போங்க.
ஆ okay ma'am. இந்த HODட்ட போய் இவள மாட்டி விட்டுட்டோமே, பாவம் அந்த பிள்ளை. இவ திரும்ப திரும்ப இது ரெஜிக்குள்ளது ரெஜிக்குள்ளதுன்னு சொல்லியா? ஒருவேளை இருக்குமோ? எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கே. ஏன்னா நம்ம எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இந்த ரெஜி பிள்ளை மட்டும் போகாம கிளாஸ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் போனா படபடன்னு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு. ஒருவேளை அவ தான் வச்சிருப்பாளோ? ரெஜி, என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ ஒண்ணும் இல்ல மேம். எல்லாரும் போயாச்சு, நீ மட்டும் என்ன செஞ்சுட்டு இருக்க? போ. ஆ ஓகே மேம், போறேன். இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னத்துக்கு இப்படி வர சொல்லியாவன்னு தெரியலையே. அவிகளுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டு பாப்போம் வரவளான்னு. என்னத்துக்கு கூப்பிட்டாவன்னு தெரியலையே. இதுல இருப்போம். எம்மா தலை சுத்துது எம்மா.
ஏக்கா, என்னாச்சு? ஒரு மாதிரி இருக்கிறியே.
ஒண்ணு இல்ல வேலு, நீ வேலையை பாரு.
காப்பி டீ ஏதாவது போட்டு தரட்டாக்க?
ஒரு டீ மட்டும் போட்டுத்தா.
ஆ, நான் போடுறேங்க. காலையில இருந்து சாப்பிடலையேக்கா?
ஆமா வேலு, இனிதான் சாப்பிடணும் பாத்துக்க.
மணி 12 மேல ஆகுது, சாப்பிடண்டாமாக்கா? இவ்வளவு நேரமா சாப்பிடாம இருப்பவ. எவ்வளவு வேலை இழுத்து போட்டு செய்றிய, சாப்பிட்டாதானே உடம்புக்கு ஆகும்.
வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுல நம்ம சாப்பிடறதுக்கு எங்கம்மா நேரம் இருக்கு? அதுல வேற இப்ப போன் வந்தாச்சு, சந்தியா காலேஜ்ல இருந்து. காலேஜ் வேற போகணும்.
ஏன், என்ன விஷயமா காலேஜ்ல கூப்பிடியாவ?
தெரியலையா, போனாதான் தெரியும்.
சரிக்கா சரி. உங்க கஷ்டத்தை பார்த்தா எனக்கே கண்ணு கலங்குது.
கஷ்டப்பட்டாதானே பிள்ளைகள் ரெண்டையும் கடத்தி விட முடியும். ஒரு போன் பேசிட்டு.
இவ இப்ப என்னத்துக்கு போன் அடிக்கா? கடையில தானே இருப்பா. ஆ ஹலோ சொல்லு.
எங்க ஆபீஸ்ல இருக்கிறியே?
ஆமா ஆபீஸ்ல தான் இருக்கேன். ஏன்?
இல்லங்க, சந்தியா காலேஜ்ல இருந்து போன் வந்துச்சு, காலேஜுக்கு வர சொல்லியாவ. எனக்கு இப்போ ஹோட்டல்ல போட்டுட்டு எப்படி போவது? அதனால நீங்க கொஞ்சம் போறீங்களா? மத்தியான சாப்பாடுலாம் இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
நானா? நான் இப்போ ஒரு இடமும் நவர முடியாத முக்கியமான வேலையில எல்லாம் இருக்கேன். நீ ஒண்ணு பண்ணு தங்கம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு மேல மினிய கூட்டிட்டு போ.
அவிய டீச்சர் தான் இப்பவே வா இப்பவே வால உயிர் எடுத்துட்டு இருக்காத. போன் அடிச்சிட்டு என்ன மாதிரி பேசியாவம்மா? ஒரு பெற்றோர்ட்ட பேசிய மாதிரியே பேசியாவ. என்ன விஷயம் கேட்டாலும் சொல்ல மாட்டேக்காவ. சரி நான் அவளை கூட்டிட்டே போறேன். அந்த பிள்ளையும் பாவம் சும்மா நம்ம கிட்ட அழைச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. 3 மணின்னு அவளுக்கு பிள்ளைகள் வந்துடும். எப்படி வாரான்னு தெரியல. நான் அவளுக்கு போன் பண்ணி கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்லி என்ன?
சரி நீ ஃபோன் பண்ணி பாரு, அப்படியே வர முடியாதுன்னு சொன்னானா என்கிட்ட சொல்லு ஃபோன் பண்ணி. நான் எங்க ஓனர்கிட்ட கேட்டுட்டு எதுவும் வர முடியுமான்னு பாக்கேன்.
ஆ சரிங்க வச்சினி. ஆ
நாங்க டீ போட்டிருக்கேன், குடிங்க.
ஆ கொண்டாயா. எப்பா இப்பதான் கொஞ்சம் ஆத்தலா இருக்கு. மினிக்கு ஒரு போனை பண்ணுவோம்.
ஏங்கா குடிச்சுக்கிட்டு பேசலாம்ல?
ஆத்தலா டீ குடிக்க நேரம் இல்ல வேலு. உனக்கு என் கஷ்டம் எங்க புரியும்? அங்க அந்த சந்தியாவுல என்ன பாடுபடுவோம்? அவிய டீச்சர் ஏன்டி இப்படி பேசியாவ? அந்த பிள்ளைய போட்டு என்ன பாடுபடுத்தியாவளோ தெரியல.
சரிக்கா ஒன்னும் ஆகாது, நீங்க கவலைப்படாம டீயை குடிங்க.
சரி வேலு சரி.
தங்கக்கா போன் அடிக்காத. ஆ ஹலோ ஏக்கா,
ஆமாக்கா நீ வீட்ல தான் இருக்கிறியா?
வீட்டுல தாங்க இருக்கேன். அடிக்கடி ஊர் சுத்த போறனால வீட்டுல இருக்கேன்னு உங்களுக்கே ஒரு டவுட் வந்துட்டு பத்தியில, எப்ப கேட்டாலும் வீட்டுல தான் இருக்கிறியா வீட்டுல தான் இருக்கிறியான்னு.
அதுக்கு இல்ல, இருந்தா ஒரு இடம் வரை போயிட்டு வரலாமேன்ட்டு தான்.
எங்க போகணும்னு சொல்லுங்கக்கா, ஏரோப்ளேன் எடுத்துட்டு வரேன், போயிருவோம் பறந்து.
ஏரோப்ளேன் இருந்தா நல்லா தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம். சந்தியா காலேஜ் வர போனமாக்கா, கொஞ்சம் வாரியா ஸ்கூட்டி எடுத்துட்டு.
ஏங்க எது மீட்டிங் எதுவும் வச்சிருக்காவளோ திடீர்னு போனுங்கிறிய?
மீட்டிங்லாம் ஒண்ணும் வைக்கல. அங்க இருந்து போன் பண்ணியாமக்கா. போன் பண்ணி இப்பவே சீக்கிரம் வரணும், உங்க பிள்ளைய பத்தி கொஞ்சம் பேசணும் அப்படி இப்படிங்காத. கொஞ்சம் பயமா தான் இருக்கு, என்ன சொல்ல போறாவளோ தெரியல.
பயப்படாதுங்க, நம்ம பிள்ளைதான் பத்திரமாத்து தங்கமாச்சே, அப்படி என்னது பேசிடுவாவே, பாத்துக்கிடலாம். நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு வாரேன்.
சரிம்மா அப்ப கொஞ்சம் சீக்கிரம் வாயா. எனக்கு இந்த ஹோட்டல வேற பார்க்கணும் பாத்துக்க. போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துட்டா கொள்ளலாம். இல்லனா இங்க எல்லாரும் சாப்பிட வந்துரும், அதுக்கு எல்லாருக்கும் விளம்பணும். அதுதான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
வந்துறேங்க வந்துறேன். எம்மா ஊர் சுத்ததுக்கு நேரம் வந்துட்டு எங்க போவேன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்தேன். கரெக்டான நேரத்துக்கு தங்கக்கா போன் எடுத்துட்டாவல்ல. இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. மாமியார் என்ன செய்யணும் போய் பாப்போம்.
நம்ம இந்த வீட்ல வந்து என்னத்துக்கு தான் இருக்கமோ தெரியல. வெளியே வர மாட்டேக்கா, உள்ள கதவை பூட்டிக்கிட்டு அந்தால இருந்துக்கிடியா. வந்து கொஞ்ச நேரம் இருப்போம், ஏதாவது அத்தைக்கு செஞ்சு கொடுப்போம் செய்யலாம்.
ஏத்தே
வாம்மா வா, உன் வருகையை தான் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கேன்.
என்னத்தே சொல்லுதிய? என் மேல அவ்வளவு பிரியமா உங்களுக்கு?
ஆமா பிரியம், ஒரு மாதிரியா பிரியம். அந்த ரூமுக்குள்ள அப்படி என்னதாம்மா வச்சிருக்கா? உள்ளேயே பூட்டிக்கிட்டு போய் உட்கார்ந்துக்கிடியா. தங்கம் வைரம் இது உள்ள இருக்குவோ?
ஆமாத்தே, வெளியே யார்ட்டையும் சொல்லிடாதுங்கண்ணே. உங்க மகன் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தாவல்ல ஒரு 10 கிலோ தங்க கட்டி அது உள்ள இருக்குது. அதான் அடிக்கடி பீரோதுல இருந்து பாத்துக்கிட்டு அதுல உள்ளே இருந்துக்கிட்டு வந்துட்டுங்க.
என்ன என் மகனுக்கு வேலை வெட்டி இல்லாம வெளிநாட்டுல இருந்து சும்மா வந்தானு சொல்லாம சொல்லி காமிக்கிறியோ?
ஏத்தே நான் போய் அப்படி சொல்லுவேனா? எங்க வீட்டுக்காரர்ல நானே எப்படி ஒன்றும் பேச மாட்டேன். சும்மா சொன்னேன் நீங்க கேட்டதுக்காண்டி.
சொல்லுவால, ஏன் சொல்ல மாட்டா?
வாயில வானளவுக்கு நீண்டுட்டு போவேன்.
சரி, நீண்டுட்டு போறதெல்லாம் இருக்கட்டு கிழவி, வெளிய ஒரு இடம் வர போயிட்டு வந்துறேன்.
இப்ப என்ன சொன்ன?
அழகின்னு சொன்னதே உங்களை.
அழகின்னு சொன்னியா? கிழவின்னு கேட்டேன்.
அப்படியே எல்லாம் மாறி மாறி கேட்குவோம். வயசாயிட்டு பத்தில, வயசு ஒரு 70 இருக்கும்ல, அதனால என்னையெல்லாம் காதுல கொஞ்சம் மந்த மந்த கேட்கும். மிஷின் ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வருவோம். என் கூட வாரீங்களா?
தூர போய் பாத்துக்க. என் மொபைல் இல்லாத நேரத்துல என்ன சண்டைக்கு வரணும்னு வந்திருக்கிறியோ?
எத்தே, உங்க கூட ஒரு சண்டைக்கு வரல, நான் வெளியே போயிட்டு வரேன். அதை சொல்லதுக்கு தான் வந்தேன். சொல்லாம போறதுக்கு எனக்கு தெரியும். ஆனாலும் தெரியாமல பாசத்துல என்ன தேடிடுவீங்களேங்கிற ஒரு இதுல உங்களுக்கு சொல்லலாம்னு வந்தேன்.
பெரிய பாசம், போமா நீ மொத.
போறதே போறேன், பாய்.
போறது பேரு ஆட்டிமலா, போறது பேரு ஆட்டிமலா.
எத்தே, இந்த ஆட்டு போதுமா?
நேரே பெயிர் தூர கோவத்தை கிளப்பாத.
போறதே போவதான் போறேன்.
இங்க வந்து இருந்தா தானே தெரியும் இவள பத்தி. எம்மா, இதுக்கு இந்த மூத்த மருமகளே பரவாயில்லம்மா.
கடந்து அலறிட்டு கிடக்கட்டு. என் வீட்டுக்காரவிலே ஒண்ணும் சொல்ல மாட்டாவே நீ. இது யாரு என்ன வந்து சொல்லுதுக்கு?
மருமகளே, என்னத்தே? நல்லா இருக்கு ஒவ்வொரு ரீல்ஸா. அடுத்து தள்ளுவோம். இது நம்ம துணியை தச்சிருப்பாவளா? ஏக்கா, வசுந்தரா அக்கா.
யாரு கூப்பிடியது? நான் வாரேன். என்ன பிள்ளை?
என்ன இந்த அக்கா இல்லையா?
உள்ளதான் இருக்கா. ஏமா?
அவிட்ட துணி தைக்க கொடுத்தேன், துணி தச்சிட்டாவளா இல்லையான்னு கேட்டுட்டு போறதுக்காண்டி வந்தேன்.
அப்படியா, உள்ள வா, நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
ஏ வசு, ஏ வசுந்தரா, இதுல இருந்துக்கிடுங்கம்மா. இந்த சோஃபால நான் அவளை கூட்டிட்டு வரேன். உள்ளதான் படுத்திருப்பா.
ஆ சரிண்ணே, இருக்கேன். என்ன அழகழகா ஆடுவோம் ஒவ்வொரு பிள்ளைகளும். நல்லா வியூஸ் லைக்லாம் வருவோமா. நம்மளும் இப்படி ஆடி எடுத்து போட்டா நல்லா தான் இருக்கும்.
நான் கிடந்து அழகிட்டு கிடக்க, என்ன அழகா படுத்து கிடந்து போன் பார்த்துட்டு இருக்கா. ஏ வசுந்தரா.
என்னவோ ஏன் சுவர வேணும்? அங்கதானே போட்டு வச்சிருக்கே, போய் திங்க வேண்டியதுனே.
சுவாரெல்லாம் எங்களுக்கு திங்க தெரியும். எப்பவுமே நான் தானே போட்டு திங்கேன். ஏதோ இவட்ட வந்து கேட்க வந்த மாதிரி தான் கதை விடுவா. ஒரு பிள்ளை ஒண்ணு பார்க்க வந்திருக்கு, துணி தச்சியான்னு கேட்கறதுக்கு.
துணி தச்சியான்னு கேட்கறதுக்கா? யாரும் இந்த தனலட்சுமி பிள்ளையா?
என்ன லட்சுமி எனக்கு தெரியாது, போய் பார் போ.
துணி இன்னும் தைக்கலையேண்ணா, அவளாதான் இருக்கான்னு நினைக்கேன். வாரேன்னு சொன்னா நேத்தே. நானே அவ ஃபோன் பண்ணதுக்கு கட் பண்ணி விட்டுருக்கேன். இவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கான்னு சொன்னீரு.
எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதுன்னு ஒரு வார்த்தை. வீட்டுக்குள்ளதான் படுத்திருக்கா கூப்பிடின்னு சொல்லிட்டு அந்த ஹால்ல தான் உட்கார வச்சிருக்கேன். போய் பேசு போ.
தலை சரியா வருவோம்மா, போய் பேசிட்டு வந்துட்டு உமக்கு.
படுத்து கிடந்து 24 மணி நேரமும் போனே பார்த்துட்டு இருக்கணும். ஒரு வேலை வெட்டி செஞ்சிடக்கூடாது.
ஏக்கா, இது தனலட்சுமி, இது நீயா? இது என்ன முடியெல்லாம் வெட்டி ஒரு மாடல் ஆயாச்சு? ஒரே ஸ்டைல் தான். சும்மா ஆசையா இருந்தேன்னு வெட்டினீங்க. நல்லா இருக்கா எனக்கு? நல்லா இருக்காயா? அடிப்பொலியா இருக்க. உன்ன ஆள் அடையாளமே தெரியலடி. எங்க வீட்டுக்காரனே வேற ஏதோ பிள்ளைன்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கேன். எங்க? ஏக்கா சும்மா இருக்க, நீ வேற. இருட்டி அவருக்கு யாரும் அடையாளம் தெரியல. என்கிட்ட வந்துட்டு ஏதோ ஒரு பிள்ளை வெளிய நிக்கி போய் பாருன்னு சொன்னாரு தெரியுமா? தனலட்சுமியான்னு கேட்க என்ன லட்சுமியும் தெரியலங்காரு. அப்ப ஆமா, பின்ன எவ்வளவு முடி இருந்துச்சு, அவ்வளத்தையும் வெட்டி இப்படி கிராப் பண்ணி விட்டுருக்கா பாரு.
ஏன், யா என்ன கூப்பிட்டு கிடந்தா?
எங்க இது யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியலையா?
என்னடி, இங்க டெய்லர் கடைக்கு வரவே இல்ல, எனக்கு தெரிய செய்யணும். இவ ஒருத்தி.
எங்க நம்ம எதிர் வீட்ல இருந்தால தனலட்சுமி, அவதான் இது. ஆமா, நீ சுதனுக்கு பொண்டாட்டி.
ஏன் அவளா இது? ஏன் ஆளே மாறிட்டாளம்மா?
முடி வெட்டியிருக்கம்னே, அதுக்கு தான் கூப்பிட்டு காணிக்க உங்ககிட்ட.
எதுவும் கோயிலுக்கு நேர்த்தி கடனமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே, பியூட்டி பார்லர்ல தான் போய் வெட்டிட்டு வந்தேன். பியூட்டி பார்லர்ல இதுக்கெல்லாம் எவ்வளவு ரூபா கேட்டவ? 2500 ரூபாக்கா இந்த கிராப் வெட்டதுக்கு. ஏய் அம்மா, என்கிட்ட கொண்டு வந்தா 100 ரூபாய்க்கு உனக்கு வெட்டி விட்டுருப்பேனேடி. வெட்டது வெட்டி விடலாங்க. அழகா மசாஜ் பண்ணுவாங்க. மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே உறங்கிடலாம். அதெல்லாம் அங்க போனா தானே கிடைக்கும். அதுக்கு தான் அவ்வளவு ரூபா. பாத்தீங்களாங்க, இதுக்கு தான் நான் ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கேன்னு சொன்னேன். நீங்க கேட்டீங்களா?
இதுல நல்ல வருமானம் உண்டா தனலட்சுமி?
ஆமாண்ணே, இப்பமெல்லாம் பியூட்டி பார்லர் தானே அவ்வளவு வருமானம். என்னக்கா நீங்க தொடங்கலாம்னு இருக்கிறீங்களோ? நீங்க தொடங்கினா நாமளும் உங்க கடைக்கு தாங்க வருவேன். பாருங்கங்க, இவளே வாரேன்னு சொல்லியா. நம்ம ஒரு பியூட்டி பார்லர் கடை ஆரம்பிப்போமே. இவ வந்தாலே போதும், ஒரு மாசம் 5000 கிடைச்சாலும் போதாதா?
வரதெல்லாம் சரிதான். உனக்கு எல்லாம் ஒழுங்கா பண்ண தெரியுமா? முடி வெட்டதுக்கு மாதிரி ஃபேஷியல் பண்ணதுக்கு அதுக்கு இதுக்கும் பாவல மேக்கப் போட வருவாவ. எல்லாம் உனக்கு தெரியுமாட்டி மொத?
எல்லாம் தெரியனே, நான் தான் சீனக்கு அழகா பவுடர் அடிச்சு விடியனே. ஏக்கா, நான் போன அப்புறம் கதை விடுங்க. ஆமா, என் துணியை தச்சிட்டீங்களா? ஐயோ, கேட்டுட்டாளா? நானே இவ இதை கேட்கப்படாதுன்னு தான் அப்படியே டாபிக்க மாத்தினேன். ஏக்கா, திரும்புங்க, துணியை தச்சிட்டீங்களா? என்ன தைக்கல தனலட்சுமி, நாளைக்கு தரட்டா? ஏக்கா, எத்தனை நாளாக்க வந்து வந்து நானும் கேட்டுட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு பிளவுஸ் தானே, அதுக்கு இவ்வளவு நாள் ஆக்குவியே? 3 மாசத்துக்கு மேல ஆயாச்சு. நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வேற துணியை போட்டு போயாச்சு. இனி வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்காக இதை போட்டு போலான்னு பார்த்தா நீங்க தர மாட்டீங்களா போல. தாரேன், தாரேன். என்னைக்கு தருவிய? இல்லனா பிளவுஸ் பீஸ் ஏதாவது தாங்க, நான் வேற யார்கிட்டயாவது கொடுத்து தச்சுக்கிடி. நீ நாளைக்கு தாரணும்ல, நாளைக்கு ஃபோன் பண்ணிட்டு வா, தச்சு வைக்கேன். சரி, போயிட்டாரே. ஆ, போ. இங்க இருங்க, எல்லாம் உங்களால தான். என்னையெல்லாம் யாராவது வந்து நான் இருக்கணான்னு கேட்டா இல்லன்னு சொல்லிருங்க. ஆமா, யார் வந்தாலும் உள்ளதா இருக்கான்னு சொல்லிடுறது.
அவ வீட்டுல சும்மா தானே கிடந்து மலைப்பாம்பு மாதிரி உருண்டுட்டு வாரா. அந்த துணியை தச்சு போட்டா என்ன, நம்மளுக்கு தானே ரூபா கிடைக்கும். மலை போல துணி அவ்வளத்தையும் அங்க குமிச்சு வச்சிருக்கா. என்னைக்கு தச்சு கொடுக்கறதுக்கும் தெரியல. ஒவ்வொரு ஆள் வந்து கேட்டா நாளைக்கு நாளை கழிச்சுன்னு சொல்லிட்டு அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கா. செய்யவும் மாட்டேக்கா. மாதிரி இந்த ஆள் வேலை நம்மகிட்ட கொண்டு துணி தருமா? வேற ஆள் வேலை தான் பார்த்து போவோம். இதுல இவளுக்கு பியூட்டி பார்லர் வேற ஆரம்பிக்கணுமா? முதல்ல இந்த டெய்லரை முதல்ல ஒழுங்கா செய்.
ஏ மனுஷா, உமக்கு கண்ணு பெதடிலே வச்சிருக்கிறீரு. ராத்திரி பூரா இருந்து தச்சிருக்கேன், அதெல்லாம் உமக்கு தெரியாது. காலையில இப்ப செத்த நேரம் படுத்துட்டேன், அதுதானே பெருசா சொல்லியாரு. முதல்ல நீர் என்ன வேலைக்கு போறீரு? எந்த ஆம்பளையாவது இந்த நேரத்துல வீட்ல இருக்கான்னு போய் பாரு.
வேலை இருந்தா நான் போகாமே இருப்பேன். வேலை இப்ப இல்ல, அதனால வீட்டுல இருக்கேன். உனக்கு வேலை எவ்வளவு வருது, எவ்வளவு பிளவுஸ் தைக்க தராவ, அவளுக்கு தைக்க வேண்டியதுதானே, அதுதானே சொல்லியே. அந்த ஆளு என்கிட்ட வந்துருவா.
உமக்கு சுவாலி என்னது, அதை மட்டும் பாத்துக்கிட்டு இரா. வீட்ல இருக்க முடியும்னா இரா, இல்லைன்னா எங்கேயாவது வெளியவே இருப்போம். வந்துட்டாரு என்ன சொல்லியதுக்கு.
சரி, என்ன பொம்பளையே தெரியலமா. இவ கூட கிடந்து குடும்பம் நடத்தியது பெரிய தொல்லையா இருக்கு.
என்ன தங்கக்கா உள்ள இருக்காவளோ? ஆமாமா, உள்ளதான் இருக்கா, போய் பாரு. ஆட்டாட்டு.
என்னப்பா சாப்பிடுதியே?
சாப்பாடு தான். மீன் குழம்பு இருக்கா?
ஆ, இருக்குப்பா. பொரிச்ச மீன் வேணுமா?
என்ன மீன்லாம் இருக்கு பொரிச்சதுல? சால மீன் இருந்தா கொண்டு வாங்க.
ஆ, இருக்கு. சால மீன் ரெண்டு 10 ரூபானே.
தங்கக்கு இங்கெல்லாம் நிக்காத எக்கோ.
ஆ, மினி போமா.
ஆ, சரிக்கா, போவோம்.
நீ சாப்பிட்டியா?
காலையில சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்குக்கா, போதும். ஆமா, நீங்க வந்துட்ட மாதிரி கடையா இருக்க பாப்பா.
வேலைக்கு விட்டுருக்கோம்லமா சரசு, அவ கொஞ்சம் பாத்துக்கிறேன்னு சொல்லிருக்கா. மாதிரி வேலையும் பார்க்க சொல்லிருக்கோம் பாத்துக்க.
கண்டிப்பா இப்ப உடனே போகணுமா?
ஆமா, கூப்பிட்டா பத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோம் தான் போறேன்.
சரிக்கா, அப்ப போவோம் வாங்க.
ஆ. எடி, ஒரே ஒரு நிமிஷம் நின்னுக்க. இது சொன்ன ஆர்டர் மட்டும் சரஸ்ட போய் சொல்லிட்டு வந்துறேன். சொல்லிட்டு வந்த மாதிரி கொண்டு வச்சிருவாள்ல.
ஆ, போயிட்டு வாங்க, நான் வெளியே நிக்கேன்.
ஆ, சரிம்மா. மக்கா, போமா.
ஆட்டுக்கா.
வேலு, உள்ள சரஸ்ட சொல்லிருக்கேன். நிறைய ஆள் வந்துடா, நீ கொஞ்சம் பாத்துக்கணும்.
ஆ, சரிக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ, மினி, போமா.
ஆ, இறங்குக்கா.
எடி, போ.